சித்தாந்த ரீதியாக தாக்குதல் நடத்துகிற ஒரு திட்டத்தோடு இந்த பாஜக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனுடைய பிரதிநிதியாக வந்திருக்கிற ரவி அதை செய்து கொண்டிருக்கிறார். ரவியா ஜனாதிபதி இவர் நினைச்சுக்கிறாரா?
இல்ல,
இல்லை என்ன ஜனாதிபதி நடத்துங்கன்னு கேட்கிறாரா? மிகப்பெரிய மோசமான முன்னுதாரணம் ரவி செய்வது. ஆனால் அதுக்கு பதிலாக இவர் சபாநாயகர் வந்து பேசும்போது அப்பா அவர்கள் பல்கலைக்கழகத்தினுடைய பேர் என்னது, அதில் பெரியார் புத்தகம் எழுதக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போட்டு அவர் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க.
பெரியார் பல்கலைக்கழகம்.
அவர் வந்து கோரிக்கை வைக்க வைத்துக் கொண்டிருப்பதெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தால் தமிழ்நாடு என்ன மாதிரி பேர் வைக்கணும் தெரியுங்களா? சங்கி நாடுன்னு வைக்கணும். தங்க சாலையில் சரி, நீ பாரிஸ்ல எந்த கடை போனாலும் ஞாயிற்றுக்கிழமை அரை நாள் திறந்து வச்சிருப்பாங்க. இது பாரிஸ் பக்கம் போனவங்களுக்கு கடை கடையை ஏறி இறங்கினவங்களுக்கு தெரியும். இது கூட தெரியாத பாஜக அங்க இருக்கிற தமிழ்நாட்டு தலைவர்கள் இருக்காங்களான்னு தெரியல. ஒருத்தர் அசாம் சிஎம், ஒருத்தர் மகாராஷ்டிரா டெப்டி சிஎம், சுவேந்து அதிகாரி உங்க கட்சியில் இருக்காரு. இதுக்கு என்னங்க பேரு? இது ஊழலை கண்டிக்கிறது. அது இந்த ஆட்சியில் அகற்றப்படுவார்கள். பண்ணுங்க, வேணான்னு சொல்ல. நீங்க அகற்றப்பட வேண்டியதில்லை, நீங்க அலங்கரித்து வைத்துக் கொண்டிருக்கல, அதுக்கு என்ன பெயர்?
இன்று நமது பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய குபேந்திரன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
தமிழ்நாட்டு அரசியல்ல மீண்டும் இந்த ஆண்டு துவக்கத்திற்கான இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் எப்போதும் போல வழக்கம் போல ஆளுநர் உரை துவங்குவாங்க. இந்த முறையே ஒரு கலையபம் நடந்திருக்குன்னு சொல்லலாம். ஆளுநர் அவர்கள் தன்னுடைய உரையை முழுமையாக வாசிக்காமல் வெளியேறி இருக்கிறாரு. அதே போல தமிழ்நாடு அரசின் உரையும் அவர் வந்து முழுமையாக கேட்கல. என்ன காரணம் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்க போகும்போது இவர் வந்து சில வார்த்தைகளை பயன்படுத்துகிறார் அப்பாவு அவர்கள் அப்படின்னு அவங்களுடைய ஆளுநருடைய மாளிகையிலிருந்து அறிக்கையில சொல்றாங்க. இல்லைங்க, இவரை நாங்க சொன்னதை கொடுத்ததை வாசிக்கிறதாங்க அவருடைய வேலை, அவர் தேசிய கீதத்தெல்லாம் ஒரு அவமானப்படுத்திட்டு போயிருக்கிறாருங்கன்னு இவங்க சொல்றாங்க. இந்த பிரச்சனை எப்படி சார் பாக்குறது?
ஆளுநர் ரவி அவர்கள் வந்து தொடர்ச்சியாக ஒரு அஜெண்டாவோடு வந்திருக்கார். அஜெண்டானா ஒரு பிரச்சனை வந்து செய்து தமிழக அரசுக்கு வந்து ஒரு களங்கம் கற்பிக்க வேண்டும், இல்லை தமிழக அரசை வந்து செயல்பட விடக்கூடாது, இந்த எண்ணத்தோடு செயல்படக்கூடிய திட்டத்தோடு வந்திருக்கார். இதுதான் அவருடைய அஜெண்டா. அதில் நம்ம வந்து அவரை வந்து பேசுனதுக்கெல்லாம் வந்து தலையாட்டிட்டு போகிறதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் இருக்கு பார்த்துட்டு இருக்க முடியாது. ஏன்னா அவர் வந்து முழுவதுமாக ஒரு வலதுசாரி சிந்தனையை தொடர்ச்சியாக வந்து மக்கள் மனதில் விதைத்து கொண்டிருக்கார். வள்ளலார் பற்றி பேசினா அவர் சனாதனத்தின் உச்சங்கிறாரு, வள்ளுவர் வந்து சனாதனத்தை தூக்கி பிடித்தவருங்கிறாரு, அவர் படத்தை வந்து கலரை மாத்துறது, தமிழ்நாடுன்னா தமிழகம் பயன்படுத்துங்க அது நல்லதுங்கிறாரு. ஸோ தொடர்ச்சியாக பயன்படுத்தி கொண்டார் ஒன்று. இரண்டாவது, பல்கலைக்கழகங்களில் அங்கெங்கனாதபடி வலதுசாரியை முழுமையாக கொண்டு வந்து விட்டார்.
ம்
இனி தமிழ்நாட்டு மாணவர்கள், தமிழ்நாட்டு ஆசிரியர்கள், கல்லூரி ஆசிரியர்கள்லாம் வந்து பரிதவித்து கொண்டிருக்கிறார்கள், வெளியே சொல்ல முடியாமல் முழுக்க முழுக்க அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறது.
ஓ
ஸோ இப்படி நீங்கள் பாடத்திட்டங்கள், கருத்தரங்குகள் என்ற பெயரில் பல சனாதன கொள்கை, பல வலதுசாரி கொள்கை வந்து உள்ளே புகுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இது வெளியே தெரியல. இப்போ உண்மையிலே வந்து தமிழ்நாடு அரசாங்கம் ரொம்ப வந்து கவனத்தோடு அணுக வேண்டிய விஷயம் இந்த பல்கலைக்கழக விஷயம்.
ம் ம் ம்
இப்போது செந்தில் பாலாஜி வந்து சிறையில் இருக்கிறார், அமைச்சராக இருக்கிறார், ஊழல் செய்து விட்டார், அவருக்கு ஒரு நியாயம் சொல்லுகிற இதே கவர்னர் அதே மாதிரி ஒரு முறைகேட்டு வழக்கில் சிக்கியிருக்கிறார் பெரியார் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர். அவரை போய் இவர் பார்க்குறாரு, அவர் மேலே எஃப்ஐஆர் இருக்குது, அவரை சஸ்பெண்ட் பண்ண வேண்டிய கவர்னர் அவர் இடத்த போய் பார்க்குறாரு. அப்போ என்ன நியாயம்? இவர் என்ன நீதி நேர்மை பற்றி பேச வேண்டியிருக்கு? மிக மோசமான ஒரு சித்தாந்தத்தை கடைபிடித்து வருகிறார். தமிழ்நாட்டில் இவ்வளோ கவர்னர் இருந்திருக்கிறார்கள், எல்லாமே ஈகோயிஸ்ட் கவர்னர் தான். பல ஆட்சி காலத்தில் இருந்த கவர்னர்கள், ஆட்சியாளர்களுக்கும் கவர்னர் நடந்த சண்டையை பார்த்தோம்னா வெறும் ஈகோ தான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஆட்சி கலைப்பு என்றாலும் ஈகோ தான்.
ம்
மத்திய அரசில் இருக்கிற பிரதமருக்கும் அங்கே இருக்கிற மாநில தலைவருக்கும் தன் பேச்சை கேட்க வேண்டும், அந்த ஈகோ தான்.
எஸ்.
கேட்டால் நீங்கள் பிரச்சனை கிடையாது. ஆனால் சித்தாந்த ரீதியாக தாக்குதல் நடத்துகிற ஒரு திட்டத்தோடு இந்த பாஜக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனுடைய பிரதிநிதியாக வந்திருக்கிற ரவி அதை செய்து கொண்டிருக்கிறார். இதுதான் முதல் பார்வை. இரண்டாவது, இந்த சட்டமன்றத்துக்குள்ளே வந்துடுறேன். இந்த சட்டமன்ற விவகாரத்தில் இன்று நடந்த விவகாரம் சபாநாயகர் செய்தது மிகப்பெரிய தவறு, நான் ஒத்துக்கிறேன். உண்மையிலே வந்து அவர் தேசிய கீதம் பற்றி பேசினார், இசைக்க வேண்டும் என்று விரும்பினார். நான் தொடர்ச்சியாக நான் கடிதம் எழுதினேன், வற்புறுத்தினேன். அதை மீறி வந்து இவர்கள் வந்து எதுவும் செய்யலைன்னு சொல்கிறது அவர் குற்றச்சாட்டு. அதான் திட்டத்தோடு வந்திருக்கார்.
ஆனால் மரபா சார் அது? அதாவது பேசுறதுக்கு முன்னாடி தேசிய கீதம் இசைப்பது மரபா?
மரபே கிடையாது. இது சொல்கிறேன், முன்னுரை சொல்கிறேன்.
ஓகே
அதாவது பிரசிடென்ட் ஜனாதிபதி வரும்போது மட்டும்தான் முதல்ல நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்பாக தேசிய கீதமும், நிகழ்ச்சி முடிவடை நேரத்தில் தேசிய கீதம். இதுதான் புரோட்டோகால்.
ஓகே.
பிரசிடென்ட்டுக்கு மட்டும்தான். தமிழ்நாட்டினுடைய ஜனாதிபதி இவரா ரவியா?
இல்லை இல்லை,
ஜனாதிபதினு இவர் நினச்சிக்கிறாரா? இல்லை என்னை ஜனாதிபதி நடத்துங்கன்னு கேட்குறாரா? அதான் மிகப்பெரிய மோசமான முன்னுதாரணம் ரவி செய்வது. ஆனால் அதுக்கு பதிலாக இவர் சபாநாயகர் வந்து பேசும்போது அப்பா அவர்கள் சாவர்கர் வழியில், கோட்சே வழியில் வந்தவர்கள் நாங்கள் அல்ல அப்படின்ற டோனில் பேசுவதும், அப்புறம் வந்து தமிழ்நாட்டுக்கு வெள்ள நிவாரண நிதி கட்டல் வாங்கி தருவதற்கு உங்களுக்கு வக்கீல் இல்லை வழி இல்லைன்னு சொன்னதுலாம் வந்து தேவையில்லாத வார்த்தை.
எல்லை மீறிட்டாருன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், நிச்சயமா நிச்சயமா அவர் உள்ளே இருக்கிற அந்த அந்த எமோஷ்னலை அடிச்சுட்டு வெளியே வந்துருச்சு.
ஓகே.
ஏன்னா அவர் வந்து தேசிய கீதம் இசைக்கப்படவில்லை, நான் வந்து உரையை வாசிக்க முடியல உக்காந்துட்டார். உக்காந்த பிறகு இவர் வந்து கம்ப்யூட்டர் திறந்து படிக்க ஆரம்பிச்சிட்டார் லேப்டாப்பில். அதன் பிறகு வந்து முடிக்கும்போது இவர் உக்காந்துட்டு அவை முன்னவர் எழுந்திருக்கிறார்.
ம்
அவை முன்னவர் சபாநாயகர் சொல்லும்போது அது துரைமுருகன் பேசியிருந்தால் தப்பு கிடையாது.
ஓகே
இப்படி தேசிய கீதம் இசைக்க வேண்டும் என்று நேற்று நைட்டு சொன்னார். ஏதோ திட்டத்தோடு இருக்காருன்னு தெரியும். ஆனால் முழுமையாக உட்காந்து கேட்டார். படிக்கலனாலும் முழுமையாக உட்காந்து கேட்டார். ஒரு நன்றின்னா அவர் வாக் அவுட் பண்ணியிருப்பார், போயிருப்பார், முடிஞ்சு போயிருக்கும்.
ஓகே
இப்போ தேவையில்லாமல் ஒரு பக்கம் அறிக்கை வந்து சபாநாயகர் இப்படி பேசி தவறுன்னு அவர் ஒரு அறிக்கை விட, இப்போ மரபை யார் மீறியதுன்னு ஒரு விவாதம் இன்னைக்கு கிளம்ப, இன்றைக்கி எல்லா டிவி மீடியாவும் இதுதான் ஓடும். சபாநாயகர் மரபை மீறினாரா, கவர்னர் மரபை மீறினாரா, சட்டமன்ற மாண்பு என்ன ஆகுது, இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்தவரை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து சபாநாயகருடைய அதிகாரத்திற்கு உள்ளேவோ அல்ல சட்டமன்றத்தினுடைய அதிகாரிகளுக்குள்ளவோ இல்லை, தமிழ்நாட்டு மக்களாகிய ஒரு பத்திரிகையாளனாகிய நானும் பல ஆண்டு காலமாக சட்டமன்றத்தை பார்த்து வருகிறேன்.
எஸ்
எனக்கு தெரிந்தவரை நான் கல்லூரி காலத்தில் படித்த எண்பத்தி ஏழு கலவரம், பிஹெச் பாண்டியன் சபாநாயகர், ஜாஜே அணிகள் மோதிக்கொண்டது. அதற்கு முன்பாக நான் கேட்டு தெரிந்து கொண்டது, மேடையில் பேசி புரிந்து கொண்டது, எம்ஜிஆர் பிளவுக்கு பிறகு மதியழகன் இருக்கையில் இருக்கும்போது இன்னொரு சபாநாயகர் தள்ளிவிட்டு வந்து உக்காந்து அந்த சட்டமன்ற சபாநாயகர் அந்த மரபை இல்லை மாண்பை குலைத்ததெல்லாம் காலங்காலம் நடந்து கொண்டிருக்குது.
ம் ம்
எண்பத்தி ஏழு பிஹெச் பாண்டியன் கலவரம், எண்பத்தொம்போது மார்ச் இருபத்தஞ்சு ஜெயலலிதா அவர்கள் வந்து அவர்கள் புடவை இழுத்ததாக சொல்லப்பட்ட அந்த சம்பவம், சேடப்பட்டி சபாநாயகர் இருக்கும்போது தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு ஆட்சி காலத்தில் எம்ஜிஆர் படத்திறப்பு விழாவில் சசிகலா அவர்கள் எம்எல்ஏ இல்லாமல் எம்பி இல்லாமல் எதுவும் இல்லாமல் சபாநாயகருக்கு பக்கத்திலே துணை சபாநாயகர் இருக்கையில் வந்து அமர்ந்தது.
ஓ
எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது முதல எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலினுடைய சட்டை கிழித்தது. அந்த இருக்கையில் ரங்கநாதன் இவங்கெல்லாம் போய் உக்காந்தது, கூகா செல்வம் போய் உக்காந்தது.
ஆமாம்,
இப்படி இந்த சட்டமன்ற நிகழ்ச்சிகள் சொல்லிக்கொண்டே போகலாம். இதில் எங்கே மரபு மாண்பு, நம்ம எதை பேசுறது
நியாயம்தான் சார்,
யோசித்து பாருங்க. நான் கேட்குறேன், நான் என்ன வார்த்தை பேச வேண்டும், நான் என்ன ஆயத்தை எடுக்க வேண்டும் என்று என் எதிரி தீர்மானிக்கிறான். அப்போது முதல்ல தவறு பண்ணது யாரு? நீங்கள் ஏன் அடிச்சீங்கன்னு கேட்டால் அவன் என்னை திட்டினா இல்லை என்னை கத்தியில் குத்த வந்தான்னு சொல்லுவீங்க, அதானே குற்றம்.
உண்மை.
இப்போ குற்றச்செயலை தூண்டியது யார்?
அப்படி பார்க்க போனால் ஆர் என் ரவி தான் சொல்லணும்.
ஆ, சபாநாயகர் தவறு செய்து விட்டார், மறு மறுக்கவே இல்லை.
அதை ஒத்து அதை நம்ம மறுக்கல.
நான் திரும்பவும் சொல்கிறேன், சபாநாயகர் பேச்சு பேசிய பேச்சு அவை குறிப்பில் இருக்குதான்னு தெரியல, நீக்கியிருக்கலாம். நம்ம உடனே இப்போ வந்து அது வந்து ஒரு நீங்கள் ஏன் பேசுனீங்க நாளைக்கு நமக்கு நோட்டீஸ் வருதோ இல்லை விவாதத்தை சிக்கக்கூடாது, அதனால நம்ம எச்சரிக்கையாக சொல்கிறேன்.
ம் ம் ம்
அவை குறிப்பில் இருந்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி, சபாநாயகர் பேசினது எல்லாருக்கும் வந்தாகிவிட்டது, டிவியில் ஒளிபரப்பாகிவிட்டது.
எஸ்.
சபாநாயகரை விட அதற்கு முன்பாக தேசிய கீதம் எனக்கு இசைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த பிரச்சனையை திசை திருப்புகிற வேலை செய்தது யார்?
அவர் கேட்டார், எஸ்எஸ்எஸ் தான் போட்டுமே சார், அதில் என்ன சார் தப்பு இருக்கு?
ஏங்க, தேசிய கீதத்தை வந்து அவமானப்படுத்துகிற அவை ஒன்றும் இல்லையே சட்டமன்றம். அப்படி ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்கிற நிகழ்ச்சியில் இல்லை மாநில அமைச்சர்கள் கலந்து கொள்கிற நிகழ்ச்சியில் தேசிய கீதம் இசைக்கக்கூடாது இங்கே நடந்திருக்கா?
இல்லை,
அப்புறம் அப்புறம் எதுக்கு நான் என்ன கேட்குறேன், ஒரு தமிழக சட்டமன்றத்துக்கு ஒரு மரபு இருக்கிறது. முதலில் தமிழ் தாய் வாழ்த்து, முடியும் போது தேசிய கீதம் இருக்கும்போது அதில் எதுக்கு இவர் சொல் இவர் தானே மரபை மாற்ற முயற்சிக்கிறாரு? நீங்கள் சொல்லுங்கள், யார் மரபை மாற்ற முயற்சிக்கிறது?
ஆர் என் ரவி தான்.
அப்புறம் அப்போ
ஆனால் அவர் கோரிக்கையாக கேட்குறாரு, எனக்காக பண்ணுங்களேங்க அப்படின்னு உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கையாக கேட்குறாரு.
நான் என்ன கேட்குறேன், கோரிக்கை கேட்பதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் பெரியார் பல்கலை துணைவேந்தரை சஸ்பெண்ட் செய்யுங்கன்னு சொல்லியாச்சு. ஏன் சஸ்பெண்ட் செய்யலை? ஒரு எஃப்ஐஆரில் சட்டங்க, இது மரபு, இது சட்டம் கிடையாது. நீங்கள் சொன்ன மாதிரி தேசிய கீதம் ரவியினுடைய கோரிக்கை ஏற்று வாசிக்கலாம், பேசலாம், பாடலாம், எல்லாம் ரைட்டு, ஒத்துக்கிறேன். சட்டம், சட்டத்துக்கு மரியாதை கொடுக்காத ஒரு கவர்னர். அப்புறம் அவர் சொல்கிற வந்து கோரிக்கை, அது வந்து கோரிக்கை ஏற்றுக்கணும்னா அப்போது நீங்கள் சொல்கிற, அதான் நான் சொன்னேன் முதல்ல சொன்னேன் தெரியுமா, பல்கலைக்கழகங்களில் நடக்கிற கருத்தரங்குகளை பற்றி நீங்கள் ஒரு ரெண்டு மூணு மாதம் தமிழ்நாடு ஃபுல்லாக மாணவர் அமைப்புக்கிட்ட கேளுங்க, என்ன மாதிரியான கருத்தரங்கு, அதற்கு எப்படி நிதி செலவிடப்படுகிறது எல்லாம் பாருங்கள்.
ஓகே,
இது மிக மோசமான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கார் கவர்னர். அப்படி இருக்கும்போது அவர் சொல்வதற்கெல்லாம் தலையாட்டி கொண்டிருந்தால் அவர் சொல்கிற எல்லா வீசியும் அவர் சொல்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அவர் சொல்கிற அவருக்கு ஜா ஆமாசாமி போடுற இல்லை வலதுசாரி ஆட்களை போட்டுட்டு இருக்காரு. ஏங்க, பெரியார் பல்கலைக்கழகத்தில் சுப்பிரமணியன் ஒருத்தருங்க பேராசிரியர், அவர் பெரியார் புத்தகம் எழுதுனதுக்கு அவர் மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. பேரே பல்கலைக்கழகத்தினுடைய பேர் என்னது, அதில் பெரியார் புத்தகம் எழுதக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போட்டு அவர் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க.
பெரியார் பல்கலைக்கழகம்
சுப்பிரமணியன் நீங்கள் எடுத்து நீங்கள் கூகுள் தட்டி பாருங்க.
உண்மை. எஸ்,
அப்படி அப்போ யோசித்து பாருங்க, ஒரு எந்த வித இலக்கணத்துக்கும் எந்த வித சட்டத்துக்கும் ஒத்து வராத ஒருவர் அவர் வந்து கோரிக்கை வைக்க வைத்து கொண்டிருப்பதெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தால் தமிழ்நாடு என்ன மாதிரி பேர் வைக்கணும் தெரியுங்களா? சங்கி நாடுன்னு வைக்கணும். சங்கி நாடு தான் வைக்கணும், வேறு வழி இல்லை.
அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு.
பின்ன அவர் பண்ணுறது அப்படிதான் இருக்கு. நீங்கள் ஒரு நிதி மசோதா விட்டுருங்க, மற்ற விஷயங்கள் சட்டம் இயற்றி அனுப்புகிற விஷயங்களுக்கு அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இப்போ வந்து அதுக்கப்புறம் போய் இவங்கெல்லாம் பேசினாங்களே, சுப்ரீம் கோர்ட் உத்தரவு பிறகு முதலமைச்சர் போய் பார்த்தார்.
ம் ம்
அவர் பார்த்தார்ல, என்ன நடந்தது, இதை அவர் சரி சரி செஞ்சுக்கிட்டாரா? முழுக்க அவருடைய நோக்கம் எல்லாம் இப்போ தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சாரம் போய்கிட்டு இருக்கு. மத்திய அரசு நிதி கொடுக்கவில்லை, அந்த விவகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு திமுக அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு பூஜ்ஜியம் அப்படின்னு ஃப்ளக்ஸ் பேனர்னு வச்சுட்டு இருக்காங்க.
ஆமாம்
இதை திசை திருப்பதற்காக இந்த நாடகம் இன்னைக்கு. இதை முதல்ல திமுக வந்து வேற மாதிரி ஹேண்டில் பண்ணிருக்கணும். அவர் கவர்னர் என்ன பண்ணியிருந்தாலும் வேற மாதிரி டீல் பண்ணிருக்கணும். தப்பு பண்ணிட்டாங்க அதை. அவர் பாட்டுக்கு உக்காந்து தரல, அவர் புறக்கணிக்கல, நான் படிக்க மாட்டேன்னு உக்காந்துட்டாரு. அவர் சபாநாயகர் வாசித்து முடிக்கிற வரைக்கும் உக்காந்துட்டு இருக்காரு. உக்காந்துட்டு போயிருக்கணும். சபாநாயகர் பேசுனதால் இப்போ பிரச்சனை வேற மாதிரி போயிடுச்சு. என் பணம் எங்கள் வரிப்பணம் என்று கேட்பது தவறு என்று பேசிய மோடியினுடைய வார்த்தையை தான் கனிமொழி எம்பி அவர்கள் போட்டுக்கொண்டு வெளிப்படுத்தினார்.
ஆமாம்,
குஜராத்தில் நீ அறுபதாயிரம் கோடி கொடுக்குற, நாங்கள் பிச்சை எடுக்கணுமான்னு கேட்டது. அப்போ முதலமைச்சராக இருக்கும்போது மோடிக்கு ஒரு கொள்கை, பிரதமராக இருக்கும்போது இந்திய ஒற்றுமை என்ற ஒரு கொள்கை, இதெல்லாம் தோல்வித்து காட்டுகிற ஒரு முயற்சியில் திமுக இறங்கி இருக்குது.
எஸ்,
இந்த விஷயத்தை திசை திருப்புறார், பக்கா திசை திருப்புறார். நேற்று நட்டா வந்து முடியாமல் போச்சு.
ஞாயிற்றுக்கிழமை வர்றார் நட்டா, மின்ட்டு ஸ்ட்ரீட்டு. இப்போ நீங்கள் மின்ட்டு அடுத்த வாரம் மின்ட்டு ஸ்ட்ரீட்டில் கேமரா எடுத்துகிட்டு போங்க, தொண்ணூற்றி எட்டு சதவீதம் கடை மூடப்பட்டிருக்கும். ஞாயிற்றுக்கிழமை தங்கசாலையில் ஹோல்சேல் கடை மூடப்பட்டிருக்கும். கடை மூட, நான் வந்து விட்டேன், கடை மூடி இருக்கிறார்கள். யார் எழுதி கொடுத்தாலும் தெரியலங்க. பிஜேபியில் பரிதாபமாக இருக்குது. இங்கே இருக்கிற பாஜக தலைவர்களுக்கு அவ்வளோதான் சிந்தனையானு தெரில.
தெருவிளக்கெல்லாம் அணைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாரு.
அது எப்படி தெரு, இது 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 உச்சக்கட்ட கொடுமை. எங்கே தெருவுகளுக்கு அணைப்பாங்களா? யோசித்து பாருங்க. அதான் சொல்றேன், நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல லைட்டு ஷார்ட் சர்க்யூட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு வரும்போது கரண்ட் கட்டாக திரும்ப கொடுத்துருக்கலாம். அவ்வளோதான் நடந்திருக்க முடியும்னு நான் யூகிக்கிறேன், எனக்கு தெரியல.
ஓகே ஓகே
ஆனால் தங்க சாலையில் சரி, நீங்கள் பாரிஸில் எந்த கடை போனாலும் ஞாயிற்றுக்கிழமை அரை நாள் திறந்து வச்சுருப்பாங்க. அரை நாள் திறந்து வச்சுட்டு மூடிடுவாங்க.
ஆமாம்.
இது பாரிஸ் பக்கம் போனவங்களுக்கு கடை கடையை ஏறி இறங்குறவங்களுக்கு தெரியும். இது கூட தெரியாத பாஜக அங்கே இருக்கிற தமிழ்நாட்டு தலைவர்கள் இருக்காங்களான்னு தெரியல. ஸோ திசை திருப்புகிற பணியில் ரவி வந்து இன்றைக்கு ஜெயித்து விட்டார். இதுதான் என்னுடைய பதில்.
இல்லை, இதில் நயினார் நாகேந்திரன் வெளியில வந்த பிறகு என்ன சொல்றாரு அப்படின்னா, இவங்க சைடு நம்மளுடைய சட்டமன்றத்தில் நாங்கள் வந்து அமைதியாக உட்காந்துட்டு இருந்தது காரணமே நாங்களாவது மாண்பு மாண்பை பின்பற்றணும் தான். அப்பா அவர்கள் முழுமையாக மாண்பை வந்து பின்பற்றவே இல்லை, அவர் எவ்வளோ நேரம் தாங்க உட்காந்துக்கிட்டு இருப்பார், அதனால அவர் எஞ்சி போயிட்டார், எஞ்சி போட்டு தப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி பேசுறாங்க.
நான் முதல்ல உங்களுக்கு சொல்லிட்டேன், சபாநாயகர் ஒரு படி மேலே போயிட்டார். அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினர் போலவோ அல்லது ஒரு அமைச்சர் போல டக்குன்னு எமோஷன் ஆகிட்டார். அந்த எமோஷனை தவிர்த்திருக்க வேண்டும்.
ம் ம்
அவர் வந்து போய் எங்க ஆளுநர் உரைக்கு போய் பத்திரிகை வச்சு கூப்பிட்டது யார்? இதே ச சபாநாயகர் அப்பாவை தான் போய் கூப்பிட்டுருக்காரு.
ஆமாம், சபாநாயகர்
அவர் தானே கூப்பிட்டுருக்காரு. உங்களை மதித்து கூப்பிட்றாருல. எங்கே உங்களுக்கு எங்கே மாண்பு உங்களுக்கு? நீங்கள் தானே ஒரு பிரச்சனை கிளப்புறீங்க. அந்த பிரச்சனைக்கு அவர் எமோஷனல் ஆகிட்டார். அந்த எமோஷனுக்கு என்ன காரணம்? அடிப்படை காரணம் என்ன?
ஆர் என் ரவி தான்.
ஆதாரம் என்ன? அவர் தானே. இதனால் வந்து அவர் வந்து பாஜக சட்டமன்றத்தில் நயினார் நாகேந்திரன் சொல்கிறதுல நமக்கு உடன்பாடு இல்லை இருக்குன்றதுல விஷயம் விட்டுருவோம். நீங்கள் தேசிய கீதம் வந்து எங்கே தமிழ்நாடு அரசு அவமதிச்சது? இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக எப்படி கொண்டு போவாங்க தெரியுங்களா? தேசிய கீதத்தை தமிழ்நாடு சட்டமன்றம் அவமதித்ததுன்னு ஒன்று போவாங்க. அடுத்து தேவையில்லாமல் சாவர்கர், நாதுராம் கோட்ஸே பேச்செல்லாம் கொண்டு வந்துட்டாங்கன்னு கொண்டு வருவாங்க.
கோட்ஸே
அதுக்கு அதுக்கு இடம் கொடுத்தது, இடம் கொடுக்க வைத்தது ஆர் என் ரவி. அதை முதல்ல உணரணும். இதுதான் மக்கள்கிட்ட போய் திமுக சேர்க்கணும்
முழுமையான விஷயத்தை போய் சேர்க்கணும், அது பாதியாக போய் சேர்த்துச்சுன்னா திமுக மேலே தான் பேக் ஃபயர் ஆகுன்றீங்க,
நிச்சயமா. அது வந்து இப்போ என்ன ஆகும்னா, இப்போ எல்லாம் சேர்ந்து இப்போ வந்து வெளியே வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்குறாங்க எதிர்கட்சி தலைவர். அது எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க,
அது அரசுக்கும் அங்கே ஆளுநருக்கும் இருக்கிற பிரச்சனைங்க அப்படின்ட்டாரு.
அரசனுக்கும் சபாநாயகருக்கும் கவர்னருக்கும் மூணு பேருக்கு இடையில பிரச்சனை. ஏன்னா மரபை வந்து அவர் ஃபாலோ பண்ணுறல. எங்கள் துணைத் தலைவர் வந்து உதயகுமார் அவரை போடுங்கன்னா ஓபிஎஸ் பக்கத்தில் உட்காரு, எந்த மாதிரி இடத்துல எப்படி நுழைக்கிறாங்க பாருங்கள். ஸோ இப்போ என்ன பிரச்சனைனா, இது நம்ம ரெண்டு பேருக்கு பக்கத்து வீட்டில் சண்டை நடக்கும், நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுப்போம், அது காலங்காலமாக இருக்கிற பிரச்சனை.
ம்
ஆனால் நம்மளுடைய பொது பிரச்சனை, ஒரு சாக்கடை அடைச்சிக்கிச்சு, இல்லை தண்ணி வரல, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனைனா அப்போது நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுருந்தா பிரச்சனை தீருமா?
தீராது.
இது பொது பிரச்சனை. பொது பிரச்சனைக்கு என்ன மாதிரியான கொள்கை வேணும்? அதை நான் சொன்னேனே, நான் எழுபத்தொன்னு உங்களுக்கு பட்டியலிட்டேன். இந்த மரபு மாண்பெல்லாம் பேசிக்கலாம், வெளியே வந்து பேசிக்கலாம். எந்த காலகட்டத்திலும் காப்பாற்றப்பட்டதும் இல்லை, அது வந்து உரிய மரியாதை கொடுத்து நடத்திய ஆட்சியாளர்களும் இல்லை. அப்படி தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது.
நேற்று நீங்க சொன்னதை போல ஜே பி நட்டா சென்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து வந்திருக்கிறாரு. குறிப்பா அவர் பேசும்போது இந்த இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது வாரிசுகளுக்காக அவர்களை சேர்த்து சொத்துக்களை பாதுகாப்பதற்காக போடப்பட்ட ஒரு கூட்டணி தான் அப்படின்னு வந்து பேசியிருக்கிறாரு. எண்மண் எண் மக்கள் யாத்திரையை வந்து அண்ணாமலை ஒரு பக்கம் வந்து முடிக்கிற தருவாயில் இருக்கிறாரு. அதுக்குடைய ஒரு பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டம் தான் சொல்லி அவர் பேசியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மக்கள் கூட்டத்தை நம்பிலாம் நம்ம ஒன்றும் பேச முடியாது. அது வந்து கூட்டம் கூடும், எல்லாம் பண்ணுறாங்க. சமீபத்தில் என்னுடைய சொந்த ஊர் குடியாத்தம், அந்த ஊரில் அண்ணாமலை அவர்கள் இப்போ இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு வந்தார்.
ம் ம்
அது ஒரு செய்தி வந்திருக்கு, நான் உங்களுக்கு அப்புறம் காட்டுறேன், நீங்கள் ஒன்றா ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து போடுங்க.
ம் ம் ஓகே
குடியாத்தம் நகைக்கடையில் அண்ணாமலை வருகைக்காக லட்சக்கணக்கில் பணம் வசூல், ஏதோ பத்து லட்சம் இருபது லட்சம் போட்டிருக்காங்க, தொகையும் போட்டிருக்காங்க.
ஓகே.
அந்த தொகையை செலவு செய்து பங்கு பிரிப்பில் தகராறுன்னு போட்டிருக்காங்க. யார்? நான் நேர்மையானவன், நான் பணத்துக்கு ஆசைப்படாதவன், நான் என்னை கொள்கைக்கு மாற்றிக்க மாட்டேன், நான் யார்கிட்டயும் சமரசம் கிடையாது, என்னை தாக்கி எழுதுகிற மீடியா கிட்ட போய் நான் நிற்க மாட்டேன், என்னை பற்றி நான் பயங்கரமான ஆளுங்க அப்படின்னு சொன்னவருக்காக நடத்தப்பட்ட வசூல் தொகை அது. இதே மாதிரி கோயம்புத்தூர்ல ஒரு செய்தி வந்தது. ஆனால் வெளிப்படையாக பத்திரிகையில் வந்து தகராறு அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டாங்க. ஒன்று. ரெண்டு, சமீபத்தில் அமர் பிரசாத் ரெட்டி இரண்டு மூன்று தினங்கள் முன்னாடி பெயில் வாங்கினார்.
ஆமாம், சொந்த கட்சிக்காரர் யாரோ தாக்குறதுக்காக.
எதுக்காக? எதுக்காக? பணம் கொடுத்தோம், ஆட்களை வந்து உரிய நேரத்தில் கூட்டிகிட்டு வரல, நூறு பேரை கூட்டிகிட்டு வந்துட்டு ஐம்பது பேரை கூட்டிகிட்டு வந்ததாக பணம் வாங்கிய அந்த பெண் பிரதிநிதியை பாஜக பெண் பிரதிநிதி தலையில் அடித்த வழக்கில், யார்?
ஓகே,
அமர் பிரசாத் ரெட்டியோட நண்பர் அடித்த வழக்கில் அவர் மேலே கேஸ். அப்போது நீங்கள் பணம் கொடுத்து கூட்டிகிட்டு வர்றதும் உங்கள் கூட்டத்துக்கு பணம் வசூல் பண்ணுறதும் பளிச்சுன்னு தெரியுதா?
அம்பலமாயிருக்கு.
ஒன்று. இந்த கூட்டத்தை நம்பி பேசுகிற விஷயத்தை விட்டுருவோம். நட்டா அவர்கள் பேசுகிறார், டிஎம்கே என்றால் என்ன? டைனாஸ்டி, கரப்ஷன் எல்லாம் ரைட், ஓகே. நான் சொல்கிறேன், ஊழல் இல்லாத கட்சி எதுவுமே கிடையாது. நான் ஒத்துக்கிறேன். திமுக ஊழல் செய்கிறது, கட்டுக்கடங்காமல் ஊழல் செய்கிறது, இன்னும் ஊழல் செய்ய போகிறது, எல்லாம் ரைட்டு. இங்கே ஒரு பாரத ரத்னா கொடுத்து ஒரு கட்சிக்காரன் இழுக்கிறீங்களே, இதுக்கு என்ன சொல்லுவீங்க? சரண் சிங்க்கு பாரத ரத்னா கொடுக்குறீங்க, எது கொடுக்குறீங்க? பொறிகளில் வாங்கினா ஊரில் வந்து பொறிகளில் வாங்குவாங்க, சந்தையில் போய் பொறி ரெண்டு சேரு பொறி அப்புறம் அந்த வாங்குவாங்க. அப்போ ஒரு கொசுறு தருவான் கடைக்காரன் வந்து ப கூட போகிற சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த வெல்லம் சட்னி கடலை அந்த கடலை வெள்ளெல்லாம் போட்டு தருவான்.
ஆமாம், எஸ்.
அந்த மாதிரி பாரத் ரத்னா அஞ்சு கொடுத்தீங்களே, சரண் சிங் கொடுத்தீங்களே, இந்த சரண் சிங் எது கொடுத்தீங்க? இந்தியா கூட்டணியில் இருக்கிற சரண் சிங்குடைய பேரன் ஜெயந்த் சிங், அவர் உங்கள் கட்சி கூட்டம் வந்துக்கிறீங்க, ராஷ்டிரிய லோக்தள. ஒரு விருது கொடுத்ததுக்காக கூட்டணி பிரிக்கிற சக்தியை கையாளுகிற ஒரு மட்டமான சிந்தனையை வைத்துக் கொண்டிருக்கிற பாஜகவுக்கு நீங்கள் எதை பற்றி பேசுவீங்க?
சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு மிகப்பெரிய விருதுங்க பாரத ரத்னா விருது.
உண்மை.
அந்த விருதை கொடுத்து நீங்கள் கூட்டணி உடைக்கிறீங்க. சரி, லஞ்ச ஊழல், காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா அவர்கள் மீது போட்ட வழக்கு, அந்த வழக்கில் தான் மிகப்பெரிய சிக்கல்லாம் ஏற்படுத்தி அவருக்கு இன்கம் டேக்ஸ் வழக்கெல்லாம்.
ம்.
தொண்ணூற்றி எட்டில் வாஜ்பாய் கிட்ட போய் அலைன்ஸில் போகிறாங்க இந்த அம்மா. First time Vajpayee first time prime minister. அப்போ போயிட்டு இந்த அம்மா வந்து அந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்கிறாங்க. அதற்கு பிறகு தன்னுடைய விருப்பப்பட்ட தொகுதி அந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பதவியை கேட்குறாங்க தன்னுடைய எம்பிக்கு. வாஜ்பாய் முடியாதுங்கிறார். வாஜ்பாய்க்கு ஆதரவு தருகிறார்கள் ஜெயலலிதா அவர்கள்.
ஓகே.
இந்த அம்மா ஆதரவு வாஜ்பாய் அரசு கவுந்துரும் கவுத்தாங்க. சரிங்களா?
கவுத்துதான் வரலாறு.
காங்கிரஸ் போட்ட வழக்கை வாஜ்பாய் வழக்கு வாபஸ் பெறவில்லை. கூட்டணியில் இருக்கிற ஜெயலலிதா அவர்கள் சொன்ன பிறகு வாபஸ் வாங்கவில்லை. அது வாஜ்பாய், போற்றப்பட வேண்டிய பாஜக தலைவர் வாஜ்பாய். பாஜக ஆட்சியில் போட்ட வழக்கில் நீங்க என்ன பண்ணிருக்கணும்? ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருக்கணுமா இல்லையா?
எஸ்.
அஜித் பவார் என்ன இருக்காரு?
இன்னைக்கு பாஜக கூட்டணியில் முக்கியமான ஒரு தலைவராக இருக்கிறாரு,
சுவேந்து அதிகாரி என்ன இருக்காரு?
அவங்க கூட தான் இருக்காரு.
இமந்த் பிஸ்வாஸ் அசாம் சிஎம் என்னவா இருக்காரு? சிஎம் இருக்காரு.
இடி மேல எல்லாமே போட்டு கூட அவர் உட்காந்துக்கிட்டு இருக்காரு.
அப்போ நீங்க போட்ட கேஸ்ல ஒண்ணு உள்ள தள்ளிருக்கணும், இல்லை வெளியே இருக்கணும். அவங்க நீங்க பதவி கொடுத்து அலங்கரிக்கிறீங்க. ஒருத்தர் அசாம் சிஎம், ஒருத்தர் மகாராஷ்டிரா டெப்டி சிஎம், சுவேந்து அதிகாரி உங்க கட்சியில் இருக்காரு. இதுக்கு என்னங்க பேரு? இதுக்கு என்ன பேர்? இது ஊழலை கண்டிக்கிறது அது. அப்புறம் நீங்கள் எதுக்கு அப்படி இந்த ஆட்சியிலிருந்து அகற்றப்படுவார்கள் பண்ணுங்க, வேணான்னு சொல்ல. நீங்கள் அகற்றப்பட வேண்டியவர்களை நீங்கள் அலங்கரித்து வைத்துக் கொண்டிருக்கல, அதுக்கு என்ன பெயர்? நட்டா சொல்லுவாரா? அண்ணாமலை சொல்லுவாரா? அது செலக்டிவ் அம்னீஷியான்னு சொல்லுவாங்க. யார் சொன்ன வார்த்தை தெரியுங்களா? அது ஜெயலலிதா அவர்கள் சொன்ன வார்த்தை.
ஓகே.
யாரை பார்த்து சொன்ன தெரியுமா? அது அத்வானி. அத்வானிக்கு செலக்டிவ் அம்னீஷியான்னு சொல்கிறாங்க. இந்த அம்மா வாஜ்பாய் அரசு வந்து வாபஸ் பெற்ற பிறகு டெல்லியில் ப்ரெஸ் மீட்டு, அத்வானிக்கு செலக்டிவ் அம்னீஷியா, அதாவது சின்ன குறிப்பிட்ட தகுந்த விஷயங்களில் உங்களுக்கு ஞாபக மறதி வந்துவிடும்.
ம்.
இதை விட அட்டாக் எதுவுமே கிடையாதுங்க. நான் நான் வந்து உங்கள் கூட்டணி உங்களை ஆதரிப்பு முன்பு நான் வைத்த கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றவில்லை, நான் வைத்த கோரிக்கை நிறைவேற்றவில்லை என்பதற்காக அத்வானி இந்த அம்மா இப்படி கடுமையாக பேசினாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து செலக்டிவ் அம்னீஷியா இருக்கே பிஜேபிக்கு ஊழல் விவகாரத்தில். இப்போ வந்து இந்த கருத்து கணிப்புலாம் முப்பத்தொம்போது முப்பத்தொம்போது ஸ்வீப்புலாம் வருது. ஒருவேளை அங்கே வந்து ரொம்ப டாக்டிக்கலாக ஏடிஎம்கே டீல் பண்ணாங்கன்னா, அழகாக ஜாதி ஓட்டுக்காக போட்டாங்கன்னு வச்சுங்களேன், களம் வந்து மோசமாயிடும். அது புரியுறவங்களுக்கு புரியும்.
ஓகே, நிச்சயமா சார். தமிழகம் இந்திய அளவில் இருக்கக்கூடிய பல விதமான விஷயங்களை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.